sivakarthikeyan.
So அவருடைய பெரிய இன்ஸ்பிரேஷன்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். இன்ன வரைக்கும் நான் ரசிகனாக இருக்கிறதுக்கு ரொம்ப பெருமையாகவும் படுறேன். பிடிச்ச மாதிரி இருக்கணும், மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். எப்பயுமே அவரோட மெனக்கிடல் ரொம்ப ரொம்ப லாங்காக இருக்கும். சரியாக ஓடலை அப்படின்ற விஷயத்த நேர்முகமாக அந்த சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் அவர் தான். ஏன்னா வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் அவர்கிட்ட ரொம்பவே இருக்குது. ஸோ அதுதான். ஸோ மக்களுக்கு நற்பணிகள் செய்யணும், அதுதான் எங்களோட விஷயம். மக்களுக்கு ஒற்றுமையாக செயல்படுற ஒரு விஷயம் தான் அந்த நாள்தோறும் நற்பணி செய்வோம் அப்படின்னு டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த கார்த்திகேயன் வந்து தேர்தல் சமயத்தில் இவ்வளோ பேரை மீட் பண்ணுறாரு, நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு பின்னாடி நான் இருக்கேன். ஸோ கண்டிப்பாக இனி வர்ற நாட்களில் ரொம்ப சிறப்பாக பயணிப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த அரசியல் பயணமாக மாறும் அப்படின்னா இந்த டைமில் விஜய் சார் வந்திருக்காரு, வந்து மக்கள் பணியாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வாழ்த்துக்கள் இந்த டைமில். மூலமாக ஒரு திரைத்துறையில் இருக்கிறவங்க தான் அரசியல் பண்ணணுமா அப்படின்னு நினைக்கிறேன். வந்து அரசியலுக்கு வருவீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. சரியான நேரத்தில் சரியான டைமில் அந்த அப்போது பார்க்கலாம். முயற்சி வந்து அவரோட வேலையில் இருக்கும், மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது இருக்கும். ஆனால் ஆயாமல் கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதை மெய். அது பெரிய டைரக்டர் ஆகலாம், பெரிய நடிகர் ஆகலாம், பெரிய ஹீரோயின் ஆகலாம். ஸோ சிவகார்த்திகேயனால தான் வளர்ந்தேன், இன்னும் கூட நாங்கள் பயணிக்கிறோம் அப்படின்றத எங்களுக்கு ஒரு பெரிய ஹாப்பி. அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ வந்து இந்த அமரன்.